இப்போ விளக்கில் வந்து விளக்கெண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி ஏற்றிக்கோங்க. திரி பார்த்திங்கன்னா நான் பியூர் காட்டனில் வந்து எடுத்திருக்கேன், திரித்து போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு சப்போர்ட்டுக்கும் இந்த மாதிரி பவுலோ இல்லை கிளாஸோ உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். பிளேட் பார்த்திங்கன்னா ப்ளெயினாக சில்வர் பிளேட்டாக இருக்கணும். டிசைன்ஸ் இருந்துச்சுன்னா அதில் வந்து நமக்கு பிடிச்சிட்டு நிறையா வராது. ஸோ அதனால் ப்ளெயினாக இருந்தால் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்கள் சப்போர்ட்டுக்கு வச்சிங்கன்னா நீங்கள் வச்சுட்டு நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் ஒர்க் பார்த்துட்டு அப்புறம் வந்து பார்த்துக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த விளக்கோட நெருப்பு இருக்குல்ல, அது வந்து நம்ம பிளேட்டில் பட்டு அந்த கறி மாதிரின்றது வந்து நமக்கு உருவாகும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் டைம் தான் எடுக்கும். இதுக்கு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். எனக்கு கொஞ்சம் போதும். ஸோ நான் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு நிறைய வேணால் 2-3 விளக்கு ஏற்றிங்கன்னா உங்களுக்கு நிறையா வரும். இப்போ இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்துகிட்டு அதை ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி சுரண்டி எடுத்துருங்க. கொஞ்சம் கூட வீணாக்காமல் எடுங்க. இது வந்து எடுக்கிறப்ப காற்றுல பறக்கும். ஸோ காற்று இல்லாத இடமா பார்த்து எடுத்துக்கோங்க. கண்டெய்னர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதுக்காக அது இம்பார்ட்டன்ட் சொல்கிறேன்னா பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணில் போடும். ஸோ தூசி பட்டுருச்சுன்னா வந்து நமக்கு ரொம்ப இச்சிங்காக உறுத்தலாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி போட்டு ஸ்டோர் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த தூசியும் படியாமல் இருக்கும். அடுத்த ஸ்டெப் பார்த்திங்கன்னா நெய் எடுத்து நல்லா உருக்கி அதில் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா ஜெல் டைப் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய்க்கு பதிலாக கோகோனட் ஆயில் இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆலிவ் ஆயில், ஆல்மண்ட் ஆயில், எந்த ஆயிலாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இது ஒரு கெமிக்கலும் இல்லாமல் சூப்பராக நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. இது ஒரு வாட்டர் ப்ரூஃபாக இருக்குது, செக் பண்ணுறேன் பார்த்துக்கோங்க. இதை 4 in 1 use பண்ணலாம். அதாவது kajal, ஐலைனர், மஸ்காரா, குழந்தைங்களுக்கு வந்து இந்த மை போட்டு வைப்போம்ல, அதுவாக கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் எதுவுமே வராது. ஓகே, எங்கள் வீட்டில் ஒரு குட்டீஸ் இருக்குது, அவனுக்கு தான் நான் இதை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அவன்கிட்ட கொண்டு போய் கொடுப்போம், என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். நீங்களும் பாருங்கள் அவனோட ரியாக்ஷன். ஆக்சுவலாக அவனுக்கு வந்து இந்த மாதிரி மைலாம் வச்சு அலர்ஜி இருந்துச்சு. ஸோ நம்மளே ரெடி பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான் நான் அவனுக்காக இதை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ரெடி பண்ணேன். இப்போ பாருங்கள் அவன் என்ன பண்ணுறான்ட்டு. எங்கடா ஆளை காணோன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே போகிறேன் அவன் பேரை சொல்லி. உள்ள ரூம்லேருந்து எட்டி பார்த்துட்டு என்னை சிரித்தான். ஓகேன்னு சொல்லிட்டு இந்தாடா உனக்கு தான்டா இது அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். டக்குன்னு வாங்கி வச்சுக்கிட்டு அவ்வளோ சந்தோஷம் பிள்ளைக்கு ஏதோ விளையாஜாம கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு, சரி தம்பி உனக்கு தான் இது, பொட்டு வைக்கலாமா வா அப்படின்னு சொல்லி படுத்துக்க சொன்னேன். சமத்து பிள்ளையா படுத்துக்கிச்சு, ஆச்சரியமாக இருந்துச்சு. நானும் அப்படியே ஆடாமல் கொள்ளாமல் இருக்கவும் அழகாக பொட்டு வச்சாச்சு. வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் மேலே வந்து பவுடர் வந்து அந்த மை மேலே ட்ரை ஆகுறதுக்குள்ளேயே நான் வச்சுட்டேன். அது நல்லாவே பிடிச்சிட்டு சுத்தமாக போகவே இல்லை. அவனுக்கு அழகாக இருந்துச்சு, தம்பிக்கு அழகாக இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. Thank you, bye.